முதல்வர் மு க ஸ்டாலின் மருத்துவமனையில் அனுமதி. லேசான தலை சுற்று என தகவல். முதலமைச்சர் நலமுடன் உள்ளார். அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பூரண குணமடைய பிரார்த்திக்கிறேன். இ பி எஸ் பேச்சு. சமரசத்திற்கு தயாராக இல்லை, நீதி வேண்டும். சீமான் குறித்த வழக்கில் விஜயலட்சுமி தரப்பு உச்சநீதிமன்றத்தில் வாதம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் முப்பத்து ஆறாவது தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா பதவியேற்பு. கேரள முன்னாள் முதலமைச்சர் வி எஸ் அச்சுதானந்தன் மறைவு. அரசியல் தலைவர்கள் இரங்கல். தெலங்கானாவில் நகைக்கடையின் சுவரில் துளை. பதினெட்டு கிலோ நகைகள் கொள்ளை. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடக்கம். எதிர்க்கட்சிகள் அமளி. இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணம். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பாராட்டு. மக்களவையில் பேச எனக்கு அனுமதி மறுக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. போர் நிறுத்தம் பற்றிய டிரம்பின் கருத்துக்கள் நாட்டை அவமானப்படுத்துகின்றன. மல்லிகார்ஜுன கார்கே காட்டம். பங்களாதேஷில் பள்ளி வளாகத்தில் சிறிய ரக ராணுவ விமானம் விழுந்து விபத்து. உயிரிழந்தோர் எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்வு. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல். நூற்று பதினைந்து பேர் பலி. அமெரிக்காவின் அலஸ்காவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவு. நீலகிரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.